வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். 1000 அறிவுரைகளை விட ஒரு அனுபவம் சிறந்த பாடத்தை கற்றுத்தரும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம யாருக்கு என்ன அறிவுரைகள் கொடுத்தாலும் அது அவங்க மனசில் அவ்வளோ லேசில் போய் பதியாது. அவங்க எப்பவும் போல தான் இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் அவங்க வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடம். அது சொல்லிக் கொடுக்க அனுபவங்களை நம்மளால் வாழ்க்கையில் வேறு யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது.
எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். அதே மாதிரி பல துரோகங்களையும் வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நிறைய பேர் நமக்கு நிறைய துரோகங்கள் பண்ணியிருப்பாங்க. நம்ம இதெல்லாம் வாழ்க்கையில் கடந்து தான் வந்தாகணும். அதே மாதிரி அவங்க முன்னாடி ஜெயிச்சு காணிக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். நம்ம வாழ்க்கையில் முழு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்கோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க முன்னாடியே நம்ம ஜெயிச்சு காமிக்கலாம். நன்றி நண்பர்களே.